இது IN4NETின் சமூக பார்வை.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சுமார் 30,000 ஆண்டுகளுக்கு முன்னாடி வாழ்ந்த டைனோசருடைய புதைப்படிவங்களை அர்ஜென்டினாவில் கண்டுபிடிச்சிருக்காங்க. ஸோ இது சம்பந்தமான ஒரு சின்ன தகவலை தான் இன்னைக்கு நம்ம ஷேர் பண்ணிக்க போறோம். பொதுவா இன்னைக்குள்ள குழந்தைங்களுக்கு இமேஜ்ல மட்டுமே காட்டி இதுதான் அந்த விலங்கு அப்படின்னு சொல்ற அளவுக்கு தான் இருக்கு Dinosaur. ஸோ Dinosaur சம்பந்தமான காமிக்ஸ் புத்தகங்கள் ஹாலிவுட்ல நிறைய திரைப்படங்கள் என நிறையவே வந்திருக்கு. எல்லாமே ஒரு மிகப்பெரிய அளவுல ஒரு வெற்றி பெற்ற படங்களா தான் இருக்கு. ஸோ இந்த நிலையில அர்ஜென்டினாவில 30,000 ஆண்டுகளுக்கு முன்னாடி வாழ்ந்ததா கூறப்படுற டைனோசருடைய புதைப்படிவங்களை அங்குள்ள ஆராய்ச்சியாளர்கள்லாம் எடுத்திருக்காங்க. அவங்க இது சம்பந்தமா என்ன சொல்றாங்க அப்படின்னா, நாம நினைச்சதை விட இந்த டைனோசர்கள் வந்து அதிக ஆண்டுகளுக்கு முன்னாடி இந்த பூமியில வாழ்ந்திருக்கு அப்படின்னு சொல்றாங்க. சோ இது சம்பந்தமான இமேஜ்கள், காணொலி காட்சிகள் எல்லாமே இணையதளங்கள்ல இப்ப viral ஹிட் ஆயிட்டு வருது.
மேலும் இது போன்ற சமூக நிகழ்வுகளை தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க.